நடிகை கீர்த்தி சுரேஷ் தொடர்ச்சியாக படம் பண்ணலைனாலும் அப்பப்போ ஒரு சில படங்கள் தமிழில் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு சில படங்களும் நல்லா போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சில படங்கள் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ட்ரோல்ஸு நிறைய இதெல்லாம் வந்து பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கதை சூஸிங் வந்து பார்த்திங்கன்னா சுமாராகவே செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக siren அப்படின்ற ஒரு நல்ல ஸ்கிரிப்டில் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து அது வந்து பெருசாக கீர்த்தி சுரேஷோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெருசாக பேசப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறையா ட்ரோல்ஸ் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க கீர்த்தி சுரேஷ். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் கம்பேக் தமிழில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ போலீஸ் கதைக்கு ஏற்ற மாதிரியான அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆக்ஷன் சீன்ஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட வரல அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனங்கள் வந்து இந்த siren படம் மூலமாக அவங்களுக்கு கொஞ்சம் நிறையவே வந்திருக்கு. ஸோ siren படத்தை எதனால் சூஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ஒருவேளை புதுசாக ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்களா, இல்லை எதனால் அப்படி சூஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இதுக்கடுத்து வர படங்கள் கீர்த்தி சுரேஷ் நல்லா பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.